أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستغفره ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. இந்த உலகத்தை எல்லாம் படைத்து பரிபாலிக்கின்ற எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் வற்றாத பெருந்தன்மையும் நம் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய நேசிக்கப்பட வேண்டிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் மனைவிமார்கள் மீதும் அவர்களது குடும்பத்தினர் மீதும் அன்னலாரின் சொல் செயல் அங்கீகாரத்தை தம் வாழ்வால் பற்றி பிடித்து வாழ்ந்து நடைமுறைப்படுத்தி வாழ்ந்து மறைந்த அத்துணை சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்கள் மீதும் தாபீன்கள் மீதும் தாப தபா தாபீன்கள் மீதும் இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இங்கே அமர்ந்திருக்கும் நம் எல்லோர் மீதும் என்றென்றும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறியவனாக எனது இந்த சிறிய உரையினை நான் முதல் முறையாக ஆரம்பித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் மனிதன் எதற்காக நான் படைத்தேன் என்று குர்ஆன் சொல்லும் பொழுது வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்னையும் உன்னை என்னை வணங்குவதற்காக தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் என்னை வணங்குவதற்காக தவிர மனிதர்கள் நான் படைக்கவே இல்லை, வேறு எதற்காகவும் நான் படைக்கல என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் மக்களை பார்த்து நான் தான்ப்பா இறைவன், நீங்க என்னதான்ப்பா வணங்கணும்னு சொல்லி சொல்றான்னு பார்த்தா கிடையாது. அந்த மக்களிலேயே ஒரு தூதரை நியமிச்சு அந்த தூதருக்கு ஒரு வேதத்தை கொடுத்து அந்த வேதத்தை நம்மெல்லாம் எப்படி இருக்கணும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படி இருக்கும் பொழுது ரசூலுல்லாவோட சொன்ன அந்த சொல்லும் செயல் அங்கீகாரத்தையும் அது மட்டும் அல்லாம அல்லாஹ் சொன்னதையும் நம்ம வாழ்ந்து அதன்படி நடந்து மரணிக்கணும். அதுக்கு தான் அல்லாஹ் இந்த திருமறை குர்ஆனை நம்மளுக்கு இறக்கிருக்கான். அப்படி திருமறை குர்ஆனை இறக்கி அல்லாஹ் சொல்லும் பொழுது யூசுப் என்ற அத்தியாயத்தில் இறுதி வசனத்தில் சொல்லும் பொழுது லக்கது கான ஃபீ கஸஸிஹிம் லஇப்ரத்துல் லிஉலில் அல்பாப், முன் சென்றவர்களிலிருந்து வரலாற்றிலிருந்து உங்களுக்கு நான் படிப்பினையை உங்களுக்கு வழங்கியுள்ளேன்னு சொல்றான். முன் சென்றவர்களோட படிப்பினைனா ரசூலுல்லாவோட படிப்பு வரலாறு மட்டுமான்னு கேட்டால் கிடையாது, நல்லடியார்களோட வரலாறு, ஏன் கெட்டவங்களோட வரலாறு கூட. இப்போ நல்லடியார்கள் வரலாறு எப்படி, அந்த காலத்துல ஒரு ரசூல்லா காலத்துல ஒருத்தர் வாழ்ந்தார். அவர் என்ன பண்ணாங்கன்னா நல்ல ஒரு அவரு அவரை கொலை கொலை செய்ய போறான்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லிவிட்டு உங்களுக்கு கடைசி ஆசை என்னன்னு கேட்குறாங்க. அவர் என்ன சொன்னாரு, நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்னா வீட்டுல போய் ரெண்டு வார்த்தை பேசிட்டு வருவோம், என் தாய் தகப்பனை பார்க்கணும், என் பிள்ளைகளை பார்க்கணும்னு சொல்லுவோம். ஆனா அவரு இந்த மனித சமுதாயத்துக்கே ஒரு முன்மாதிரியா இருந்து நான் ரெண்டு ரக்காய் தொழுவணும்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம தொழுகையை ரொம்ப நேரம் நீட்டினா அவர் நினைச்சாரு, தொழுகை நான் நீட்டிருந்தா இந்த மாதிரி என் பய பயத்துலதான் தொழுகை நீட்டினா நினைச்சுக்குவாங்கன்னு சொல்லி சுருக்கமா ரெண்டு ரக்காய் தொழுது மனிதருக்கு மனித குலத்துக்கே அவர் ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்காரு. அவர் என்ன ரசூல்லாவா? அவர் நபி தோழர் பார்த்தா கிடையாது, ஒரு நல்ல அடியார். இந்த மனித குலத்துக்கே அவரு என்ன பண்ணிருக்காருன்னா முன்மாதிரியா இருந்திருக்காரு. இதான் சொல்ல இதான் அல்லாஹ் குர்ஆன் சொல்லும் பொழுது முன் சென்றோரிலிருந்து நல்லடியார்கள் வரலாற்றிலிருந்து ஒரு படிப்பினை உள்ளது, அறிவுள்ளவர்களுக்கு படிப்பினை உள்ளது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம சரி நல்லடியார்கள்னா சரி நல்லா செஞ்சிருப்பாங்க, நம்மளும் நல்ல அதே மாதிரி செஞ்சா நம்மளுக்கும் அந்த மாதிரி சொர்க்கம் கிடைக்கும். சரி கெட்ட அடியார்கள் கெட்ட அடியார்கள் என்ன நம்ம படிப்பினை அப்படின்னு கேட்டா ஒரு ஃபிரௌன் எடுத்துக்கலாம். குர்ஆன்லயே மிகப்பெரிய வரலாறுனா மூசா நபி வரலாறு. அந்த வரலாறு இடம்பெற கொடுக்கக்கூடியவன் தான் அந்த ஃபிரௌன். அவன் என்ன பண்ணான், தன்னைத்தானே கடவுள்னு சொன்னான். அதனால அல்லாஹ் என்ன பண்ணான், கடல்ல மூழ்கடிச்சு அவனை வந்து சாவடிச்சான். அப்படி இருக்கும் பொழுது நம்ம புரிஞ்சுக்கலாம், ஓ நம்ம தன்னைத்தானே இறைவன் சொன்னா இதான் நம்ம நிலைமைன்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். இதுக்குதான் அந்த குர்ஆன். இந்த மாதிரி வரலாற்று வரலாறு வரலாறை பத்தி அல்லாஹ் சொல்லுவான், இந்த மாதிரி செய்யுங்க செய்யாதீங்க. அடுத்து அந்த குர்ஆன்ல எதை பத்தி செய்யணும் எதை பத்தி செய்யக்கூடாது, என்ன செஞ்சா என்ன நன்மை என்ன அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்படி சொல்லும் பொழுது அல்லாஹ் பல்வேறு வசனங்கள்ல அருட்கொடை பத்தி பேசுறான். அருட்கொடை என்பது எப்படி தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன் சொல்லும் பொழுது வயின் ததரோ நிஅமத்தல்லாஹி, அல்லாஹ் அருட்கொடைகளை நீங்கள் என்ன நினைச்சால் லா துஹ்சுஹா, அதை நீங்கள் எண்ணி முடிக்க முடியாது என்று பதினாலு அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்தை சொல்றான் இப்ராஹிம் அத்தியாயத்தில். இதுல இல்ல அல்லாஹ் என்ன சொல்ல வரான் அப்படின்னா, இப்ப நம்ம அருட்கொடை நமக்கு நிறைய இருக்கு, அதை நம்ம எண்ணுறோம். உதாரணத்துக்கு கண் ஒரு அருட்கொடை, காது ஒரு அருட்கொடை, இப்படி எண்ணிக்கிட்டே போறோம் அப்படின்னா லா துஹ்சுஹா, உங்களால் அதை எண்ணி முடிக்கவே முடியாது என்று அழுத்தம் திருத்தமாக ஆணித்தனமாக அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் பதிவு செய்யறான். இப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் சொன்ன மாதிரி ஒரு அருட்கொடைனா ஒண்ணு ரெண்டு அருட்கொடை தான் வந்துருக்குமான்னு பார்த்தா கிடையாது, பல்வேறு அருட்கொடை. உதாரணத்துக்கு சொல்ல போனோம் என்றால் மனிதனுக்கு ஒரு ஆறு அறிவு இருக்கு, ஆனா மற்ற மற்ற விலங்குகளுக்கு ஆறு அறிவு இருக்கா? கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு மிருகம், யார்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க மிருகத்துக்கு அஞ்சு அறிவு, மனுஷனுக்கு ஆறு அறிவு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிறுத்தை எடுத்துக்கொள்ளலாம். அந்த சிறுத்தை என்ன பண்ணுது, மனுஷனோட வேகமா ஓடி காட்டுது. அப்படி இருக்கும் பொழுது ஆறு அறிவு உள்ள மனுஷன் தோத்து போயிட்டான். இரண்டாவதாக ஒரு பறவை, ஒரு கழுகு அவ்வளவு உசரத்துல பறக்குது, ஆனா மனுஷன் பறக்குறானா? ஒரு அஞ்சு அறிவு உள்ள பறவைகிட்ட மனுஷன் தோத்து போயிட்டான். அடுத்ததாக எடுத்து பார்த்தோம் என்றால் ஒரு கடல்வாழ் உயிரினம் மீன். அந்த மீன் பார்த்தோம்னா மனுஷனோட அதிக நேரம் தண்ணியில மூச்சு பிடிக்குது, ஆனா மனுஷன் பிடிக்கிறான்னு பார்த்தா கிடையாது. ஆறு அறிவு உள்ள மனுஷன் தோத்து போயிட்டான். இங்கதான் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, மனுஷனுக்கு ஆறாவது அறிவுன்னு சொல்லி பகுத்தறிவு இருக்கு. அந்த அறிவை வச்சு மனுஷன் என்ன நம்ம பண்றான்? முதல்ல சிறுத்தை. இந்த காலத்துல பைக் காருங்கிற போன்ற சிறுத்தையோட இரண்டு மடங்கு மூணு மடங்கு வேகமா ஓடக்கூடியதை வச்சு சிறுத்தையை தோற்கடிக்கிறோம். அடுத்ததாக பறவை.
நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இங்கேயே சில பேர் நம்ம என்ன பண்ணிருப்போம், விமானத்துல போயிருப்போம். விமானத்துல போகிறது நம்ம கழுகோட கீழே போவோம், கழுகுக்கே மேல போவோம். மனுஷன் என்ன பண்ணா, விமானம் கண்டுபிடிச்சு அந்த கழுகை தோக்கடிச்சிட்டான். அடுத்ததாக கடல்வாழ் உயிரினமான மீன், அந்த மீன் எடுத்திருப்போம். கடலை எவ்வளவு அளவு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிச்சு மீனோடு அதிக நேரம் என்ன பண்றான், கடல்ல மூச்சு பிடிச்சி காட்டினான். அது மட்டும் இல்லாம வெளியே உள்ள ஆக்சிஜன் சொல்லக்கூடிய மனுஷன் சுவாசிக்கிறத ஒரு டப்பாக்குள்ள போட்டு அடிச்சு முதுகுல மாட்டிக்கி தண்ணிக்குள்ள இறங்குறான். இப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு அறிவு கொடுத்து பகுத்தறிவு சிந்திக்கிற அறிவு, மற்ற விலங்குகளை தோக்கடிக்கிற அறிவை கொடுத்த அல்லாஹ் சொல்றான். அதே வசனத்தை பதினாலாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்தை சொல்லும் போது இன்னல் இன்சான லஸலூமுன் கஃபார், மனிதன் அநியாயக்காரன், மிகவும் நன்றி கெட்டவன் சொல்றான். இவ்வளவு அறிவை நான் கொடுத்தேன் உங்களுக்கு, கொடுத்துட்டு என்ன பண்றீங்க, நீங்க சிந்திச்சு பாத்தீங்களா, நீங்க நினைவு பண்றீங்களான்னு பார்த்தா நீங்க மிகவும் நன்றி கெட்டவனாக தான் இருக்கான்னு சொல்றான். நன்றி கெட்டவன் என்னது, இப்ப நம்ம ஒருத்தவன்ட்ட வேலைக்கு வச்சிருக்கோம், அவன் என்ன பண்றான் அப்படின்னா ஒரு மாசம் வரான், நல்லா சம்பாதிச்சான், எனக்கு அடுத்த மாசம் அவனுக்கு எப்படியே கொடுன்னு கேட்கறான். நம்ம சரி நல்லா இருக்கான் நல்லா சம்பாதிக்கணும்னு சொல்லி கொடுக்குறோம். பார்த்தா அடுத்த மாசம் இந்த பதினஞ்சு நாள் ஆளக்கணும், இப்போ இருபது நாள் ஆளக்கணும். அப்படின்னா என்ன ஆகும்? ஏன்னா நன்றி கிட்ட சொல்லி நம்மளுக்கே இவ்வளவு கோவம் வருது. படைச்ச ரப்புல் ஆலமீன் அவன் அவ்வளோ அற்படை கொடுத்து கண்ணு காது தாய் தகப்பன் செல்வம் என்ற அவ்வளோ அற்படை கொடுத்த அல்லாவுக்கு இப்ப எவ்வளவு கோவம் வரும்? சற்று சிந்திச்சு பார்க்க கடமைப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு எவ்வளோ அற்படை கொடுத்த அல்லாஹ் நம்மளுக்கு நம்ம அற்படை என்ன நினைச்சிட்டு இருக்கோம், செல்வம் தான் அற்படை, எனக்கு அற்படை அல்லாஹ் கொடுக்கல, செல்வமே இல்லை, காரு பைக்கு தான் அற்படை, எனக்கு காரு பைக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது மட்டும் அல்ல, அது தவிர பாக்கி அவ்வளோ அற்படை நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு. உதாரணத்துக்கு எடுத்து பார்த்தோம் என்றால் நம்ம மூணு வேளை சாப்பிடுறோம், உணவு ஒரு அற்படை. இந்த உணவை பத்தி சொல்லிட்டு போனா அவ்வளோ சொல்லிட்டு போறோம். ஒரு எல்லாமே உணவு சாப்பிட்டுருப்பாங்க, ஒரு ஏழையா இருந்தா கூட உணவு சாப்பிட்டுருப்பாங்க. உணவு சாப்பிடாத ஒரு எந்த ஒரு மனுஷனும் இருக்க மாட்டான். ஒரு பிறந்த குழந்தையா இருந்தா கூட அவனுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், பாலை உணவா கொடுக்குறான். ஒரு பெரிய வயசு வயசு வந்துருச்சு, சாப்பிட்ற வயசு வந்துச்சுன்னா நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு மூணு வேளை சாப்பிடுறோம். இது ஒரு அருட்கொடை. இந்த அருட்கொடைக்கு நம்ம என்னைக்காச்சும் நன்றி செலுத்திருக்கோமா? நம்மளுக்கு சாப்பாடு யாராச்சும் தருவாங்க, யாராச்சும் ஒரு வீட்டை செஞ்சிருக்கோம் விசேஷம் அப்படின்னா ஏதாச்சும் சாப்பாடு கொடுத்துருவாங்க, சாப்பிடுவோம். அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம். இந்த துவா என்னைக்காச்சும் ஓதிருப்போமா? நம்மள சில பேர் நிறைய பேர் ஓதாம இருந்திருப்போம். இதுக்காக நன்றி செலுத்துறோமா? சரி, சாப்பிட்டு முடிச்சு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோமா? அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துறோமா? செலுத்த மாட்டேங்கிறோம். இதான் அல்லாஹ் சொல்லும்போது மனுஷன் மிகவும் நன்றி கெட்டவா இருக்காங்கன்னு சொல்றோம். ரசூல்லா காலத்தை எடுத்து பார்க்கலாம். ரசூல்லா காலத்துல ரசூல்லா எவ்வளவு பெரிய ஆளு, ஒரு நாட்டு ஜனாதிபதி, அவங்களுக்கு அவ்வளவு பெரிய ஆள் ரசூல்லா. அவங்களுக்கே பார்த்தோம் என்றால் அவங்களுக்கு உணவு இல்லை, மூணு மாசம் வீட்டுல அடுப்பு இல்லை. நம்ம உட்கார்ந்து இருக்கோமே, யார் வீட்லயாச்சும் மூணு மாசம் அடுப்பெரியாம இருந்திருக்குமா? இரா இருக்காது. கண்டிப்பாக மூணு மாசம் மாசம் அடுப்பெரியாம இருந்திருக்காது. ஆனா அந்த காலத்துல ரசூல்லா காலத்துல அவ்வளவு வறுமை, அவ்வளவு வறுமையில மூணு மாசம் அடுப்பெரியாம இருந்திருக்கு. அப்படியாப்பட்ட ரசூல்லா ஒரு நாள் என்ன பண்றாங்க அப்படின்னா வீட்டை விட்டு வெளியே வராங்க. உணவு தேடி என்ன பண்றாங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வராங்க.
வெளியே வரும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் பாக்குறாங்க. பார்த்துட்டு போய் கேட்கறாங்க, உங்களை அந்த வீட்டை விட்டு வெளியே செய்யறது இந்த இரவுல வெளியே செய்யறது கேட்கறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, அல்ஜூ யா ரசூலுல்லாஹ், எனக்கு பசி காரணம் தான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் சொல்றாங்க. சொன்ன உடனே அல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக என்னையும் இந்த பசினாலதான் வீட்டை விட்டு வெளியே, பசி தான் வீட்டை விட்டு வெளியே செஞ்சது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பாருங்க, எவ்வளவு பேர் ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு பசி வீட்டை விட்டு வெளியே ஆயிட்டாங்க. ஒரு கட்டத்துல ஒரு அன்சாரி தோழர் வீட்டுக்குள்ள போவாங்க போறாங்க ரசூலுல்லாஹ். போகக்குள்ள அவங்க எதிர்பார்த்த அன்சாரி தோழர் வீட்டுல இல்லை. அப்ப என்ன பண்றாங்க, மனைவி இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, மனைவி சொல்றாங்க, இந்த மாதிரி நான் என் கணவன் வந்து இந்த மாதிரி தண்ணி எடுக்க போயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹும் அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு வெயிட் பண்றாங்க. அப்படி வெயிட் பண்ணும்போது அவர் வந்துடுறாரு. வந்துட்டு பார்த்தோன்னு சொல்றாரு, சில எனக்கு வந்த விருந்தாளியே சங்கை மிக்க விருந்தாளி நீங்க தான், இதை விட வேற யாரும் எனக்கு விருந்தாளியா வந்ததில்லை, சங்கை மிக்கவங்களும் வந்ததில்லை சொல்றாரு. சொல்லிவிட்டு அது வெறும் கையோட வரல, சில செம்பழமான பேரிச்சம்பழமும் சில பழமான பேரிச்சம்பழமும் சில நிறம் மாறின பேரிச்சம்பழத்தை எடுத்து வர்றாரு, தண்ணீரும் எடுத்து வர்றாரு. அப்படி இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் பசின்னு சொல்லி உணவு செய்யறாரு. என்ன மாதிரி ஒரு ஆட்டை அறுக்க போறாரு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது பால் கொடுக்குற ஆளான்னு கேட்டதுக்கு ஆமான்னு இந்த பால் கொடுக்குற ஆளை நீங்க நீங்க அறுக்கிறத வச்சு நான் எச்சரிக்கை செய்யறேன்றாங்க. சரி அப்படின்னு சொல்லி பால் கொடுக்காத ஆளை எடுத்து அறுக்கிறாரு. அறுத்து முடிச்சு ரசூலுல்லாஹ்க்கு ரசூலுல்லாஹும் அபூபக்கர் அலி உமர் அலி மூணு பேர்த்துக்கும் அவர் என்ன பண்றாருன்னா அந்த பேரிச்சம்பழமும் தண்ணீரும் அது மட்டும் இல்லாமல் அந்த இறைச்சியும் வைக்கிறாரு. சாப்பிட்டு முடிச்சு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்டையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்டையும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க சாப்பிட்டீங்களே அந்த சாப்பாடு, இதை பத்தி அல்லாஹ் உங்கள்கிட்ட பே மறுமையில கேள்வி கேட்பான் அப்படின்னு சொல்றாங்க. பல் எந்திரில் சாதத்து வாமி, மனிதன் அவன் அந்த உணவுலேருந்து அவன் சிந்திக்கட்டும்னு அல்லாஹ் சொல்றான். அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் அந்த அடிப்படையில் என்ன பண்றாங்கன்னா, இதை பத்தி கேள்வி கேட்க போறீங்கன்றாங்க. கேள்வி கணக்கு வந்து அபூபக்கர் அலிக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க சிந்திங்க, இதை பத்தி நீங்க இந்த மாதிரி கேள்வி கேட்கணும்னு சொல்றாங்க. அது ரசூலுல்லாஹ் கிடையாது, கூட ரசூலுல்லாஹ்க்கும் இருக்கு. ரசூலுல்லாஹ் எவ்வளவு பெரிய ஆளு, அவங்களுக்கே இந்த மாதிரி கேள்வி கணக்கு இருக்கு. அப்ப நம்மளுக்கு கண்டிப்பா இருக்காதுன்னு நினைச்சு நினைச்சிட்டு இருக்கோமா? நம்மளுக்கும் கண்டிப்பா அந்த கேள்வி கணக்கு இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, சாப்பிட ஒவ்வொரு சாப்பாடு இருக்குல்ல, அந்த சாப்பாடுக்கும் நம்ம நாளைக்கு மறுமையில கேள்வி கேட்கப்படுவோம். நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு குறை சொல்லுவோமோ இல்லையோ, அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை நன்றி செலுத்த மாட்டோம். அதனால இந்த விஷயத்துல இந்த செய்தியில நமக்கு என்ன தெரியப்படுது, நம்ம சாப்பிட்ட சாப்பாடு கேள்வி கேட்கப்படுவோம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால நம்ம சாப்பாடே அருட்கொடை இருக்குல்ல, இந்த மூணு வேளை சாப்பிடுறோம். சில பேர் சாயந்தரம் சாப்பிடுவாங்க, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. அது சாப்பிடுறதுக்கு அவங்க ஒரு என்னைக்காச்சும் எல்லாம் நினைச்சு பார்த்துருக்காங்களா? இதை நம்மளுக்கு ம-, மற்ற நாட்கள்லாம் பார்த்தா சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தா இஸ்ரேல் பாலஸ்தீன் எடுத்துக்கலாம், பாலஸ்தீன்ல சாப்பாடே இல்லை. அதை நினைச்சு அல்லாஹ் எனக்கு சாப்பாடு கொடுத்துருக்கானே, எனக்கு பசிக்கவே மாட்டேங்குது, அவ்வளோ சாப்பிட்டேன் நானு, அந்த அளவுக்கு எனக்கு சாப்பாடு வயிறு நிறைய அல்லாஹ் சாப்பாடு கொடுத்துருக்கானே, இந்த உணவை பத்தி நம்ம என்னைக்காவது சிந்திச்சு பார்த்துருக்கோமா? இந்த உணவுக்கு அல்லாஹ் என்னைக்காச்சும் நன்றி செலுத்திருக்கோமா? இதுக்காக தனியாக நம்ம டைம் ஒதுக்கி அல்லாஹ்க்கு நன்றி செலுத்திருக்கோமா? அது மட்டும் இல்லாம ருஹான் சொல்லுகிற தொழுகை, ஃபஜ்ருக்கும் லுஹருக்கும் இடைப்பட்ட அந்த தொழுகை. அந்த தொழுகை எதற்காக? கையில உள்ள மூட்டுக்கு. நம்ம கையில உள்ள மூட்டு ஒரு ஒரு விரல் அசைக்கிறோம்ல, மடக்கிறோம்ல, அது எதுனா ரெண்டு ஜாயிண்ட் இருக்கும். அந்த ரெண்டு மூட்டும் வளையுது அப்படின்னா அதுக்கு அல்லாஹ் சொல்றான், எனக்கு இந்த மூட்டுகளுக்காக நன்மை செய்வதற்காக இந்த மூட்டுகள் சொல்ல அருட்கொடை கொடுத்திருக்கேனே, இந்த அருட்கொடைக்காக லுஹா தொழுகிற லுஹா என்று சொல்லக்கூடிய ஒரு தொழுகை இருக்கு. அந்த தொழுகை தொழுகணும். நம்மளாம் தொழுகிறோமான்னு சொல்லி நம்மளே நம்ம கூட சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு யாராச்சும் தொழுகணுமா தொழுகை நம்மளே சிந்திச்சு பார்க்கணும். இந்த லுஹா தொழுகை இருக்கின்றது. அது தொழுதா என்னது? அல்ல, இது கட்டாயம் சொல்ல முடியாது. இது லுஹா தொழுக வேணும். எப்படி ஏன்னா ரசூல்லா காலத்துல ரசூல்லா என்ன பண்றாங்க, நைட்டு ஃபுல்லா தொழுகிறாங்க. ரசூல்லோட மனைவி பார்த்து கேட்கிறாங்க, ரசூல்லாவே உன் முன் பா முன் சென்ற பாவம் முன் செஞ்ச பாவமே மன்னிச்சிருச்சு. ரசூல்லா முன் செஞ்ச அவ்வளவு பாவம் செஞ்சாங்கன்னா அவ்வளவு நம்ம அளவுக்கு செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படியே பார்த்தா ரசூல்லாக்கே பாவம் மன்னிச்சிருச்சு. ஆனா நம்மளுக்கு இப்படியாப்பட்ட நம்ம இப்படி இவ்வளவு பாவம் செஞ்சுட்டு இருக்கோமே, நம்மளுக்கு மன்னிக்கப்படல. நம்ம கேட்கலாமா என்னன்னு தெரியல. ரசூல்லா வந்து நூறு வாட்டி பாவம் மன்னிப்பு கேட்குவாங்க. அப்படி இருக்கும் பொழுது ரசூல்லா பாவம் மன்னிப்பு கேட்கறாங்க. கேட்கறாங்க ரசூல்லா மன்னிப்பு பார்த்து, உங்களுக்கு முன் பாவம் உங்களுக்கு மன்னிச்சிருச்சு, இனிமே நீ இறந்து போறதுக்குள்ள நீ எவ்வளவு பாவம் செய்வீங்க, பாவம் செய்வாங்கன்னு தெரியல, இதெல்லாம் செஞ்சது கிடையாது, அந்த பாவம் மன்னிக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா சொல்லிட்டு இப்படி இருக்க நீங்க நீங்க நான் இரவு முழுக்க என்ன தொழுவுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ரசூல்லா பதில் சொல்றாங்க, நல்லா நன்றி உள்ளவனா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. நன்றி உள்ளவனா எப்படி? அல்லாஹ் கொடுத்த ஒவ்வொரு அருட்கொடையும் நினைச்சு அதன்படி அதை நன்றி செலுத்தணும். அதுதான் அல்லாஹ் நினைக்கிறது. நினைச்சு இரவு ஃபுல்லா தொழுகிறாங்க. எந்த அளவுக்கு பாத்துக்கோங்க, யாரு முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட ரசூல்லாவே இரவு ஃபுல்லா தொழுதுருக்காங்கன்னா அப்ப நம்மளாம் நம்ம என்ன பண்ணணும்? காலையில சேர்த்து தொழுகணும் நினைச்சு பார்த்தோம்னா. ஆனா நம்ம இனி இரவு ஃபுல்லா தொழுதாகணும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம தொழுகிறோமான்னு பார்த்தா கிடையாது. அது மட்டும் அல்லாமல் நேரம் ஒரு பெரிய அருட்கொடை. அந்நேரத்தை பத்தி சொல்ல போனா சொல்லிட்டே போகலாம், அவ்வளவு பெரிய அருட்கொடை அது. அந்த நேரம் நம்ம எப்படி கழிக்கிறோம்? நேரத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன் எச்சரிக்கை செய்யும் போது என்ன முத்தஸிர் என்ற ஒரு சூரா அல்லாஹ் சொல்லும் போது அல்லாஹ் சொல்கின்றான், மா சலகக்கும் ஃபீ சக்கர். சக்கர் நரகத்துல இருக்காங்களே அவங்கள வந்து சொர்க்கவாசிகளை பார்த்து கேட்பாங்க, உங்களை சக்கர நரகத்தை தள்ளியதே எதுன்னு கேட்கிறாங்க. காலு அவங்க சொல்லுவாங்க, லம் நகு மினல் முஸல்லீன், நாங்க ஏழைக்கு உணவு அளிக்கிறவர்களாக இல்லை. வலம் நகு மினல் மிஸ்கீன், நாங்கள் காலு சொல்லுவாங்க லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுகையாளியாக இல்லை. வலம் நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் ஏழைக்கு உணவு அளித்தவர்களாக இல்லை. அடுத்து நம்ம கவனிக்கணும், வகுன்னா நகூது மால் காலிதீன், நாங்கள் வீணானவர்களை சேர்ந்து வீணான காரியத்துல ஈடுபட்டோம்னு சொல்றாங்க. எப்படி சக்கர நரகத்துல இருக்காங்க, மாசம் ஃபீ சக்கர், சக்கர நரகத்துல இருக்காங்க பத்தி சொர்க்கவாசி கேட்கிறாங்க, உங்களுக்கு நரக தள்ளி எதா எதுன்னு கேட்கிறாங்க. அதுக்கான சக்கர நரகத்துல இருக்காங்க நரகவாசி அவங்க சொல்றாங்க, நாங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், நாங்க தொழுகையாளியே இல்லை. அடுத்து சொல்றாங்க, நாங்க ஏழைகளுக்கு உணவளிக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. மூணாவதாங்க சொல்றாங்க, நாங்க வீணானவர்கள் இருப்பாங்க, வீணா விளையாடிக்கிட்டே பண்ணிருக்காங்களே, அவங்க கூட சேர்ந்து நாமும் வீணான ஒன்றில் மூழ்கி கிடந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவங்க சக்கராத்துல போயிட்டாங்க. அதனால இந்த குர்ஆன்ல எச்சரிக்கை செய்யப்படுது. இதை நம்ம புரிஞ்சு ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும், நேரம் என்ற அருட்கொடையா இருந்தாலும் சரி, உணவு என்ற அருட்கொடையா சரி, இன்னும் மூட்டைகளுக்கு என்ற அருட்கொடையா இருந்தாலும் சரி, பல்வேறு அருட்கொடை நமக்கு இருக்கு. நம்ம நினைச்சு பார்த்தா நினைச்சு பார்த்து போயிட்டே இருக்கலாம். கணக்கே இருந்தாலும் அந்த சொல்றாங்க, கணக்கே ஏற முடியாதுன்னு. அந்த மாதிரி எல்லா அருட்கொடையும் இருக்கு. அதனால வரக்கூடிய காலங்கள்ல இருக்கிற எல்லா அருட்கொடைக்கும் நினைச்சு சிந்திச்சு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஆக்கி அருள்புரிவானாக கூறியவனாக எனது சிறிய உரை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.